நீங்கள் பார்த்தீங்கன்னா காயத்ரி பிறந்த நாள் பிரியாணி வாங்கி கொடுக்க வந்தேன்.
என்னது வாங்கி தரியா நீ?
பிரியாணி ஆ ஏழை
இல்ல சும்மா.
ஏன் நம்ம போக்க சும்மாதான் சொல்றாடா.
ஏன்டா என்னவே காமிக்கிற?
பிரியாணி கடைக்கு வந்திருக்கோம் காளவாசல்ல. பிளாக் ரோஸ் பிரியாணி காளவாசல் இருக்க கணேஷ் இதுக்கு கணேஷ் மருத்துவமனைக்கு ஆப்போசிட்டே இருக்கு. வரலன்னு ஏன் பிரியாணியோட வந்துட்டியான். குளிக்க முடியல, கண்ணில் அப்படியே புள்ள தெரியுது பாருங்க.
இவனுங்களாம் ஏமாத்துனா இருக்கு பின்னாடி.
போக்கஸ் ஒன்றுமே இல்லையேடா. ஆ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க,
மென்ஷன் ஸ்டோரி ஆட்க்கும் மென்ஷன் கொடுத்துட்டு இருக்கேன்.
புரியல. என்ன அம்புட்டா வருது உனக்கு?
ஆமாடா, யார் யாருன்னே தெரியலடா, மென்ஷன் பண்ணிக்கிறாங்கடா.
யார் யாருன்னே தெரியலையாம்டா.
அவன் டெடிலாம் மென்ஷன் பண்ணியிருந்தானே சரியா?
ஆ
அவன் டெடிலாம் மென்ஷன் பண்ணியிருந்தானே.
டெடியா? டெடி யாரா? எந்த டெடிடா?
சத்திரப்பட்டி டெடி
ஆமா தங்கச்சி தங்கச்சி
அந்த பிள்ளைலாம் மென்ஷன் பண்ணியிருந்தானே.
காயத்ரி வந்து அந்த பையன் இருப்பான் அண்ணி.
என்னவா?
ஐயா நீ பஸ்ஸில் பார்த்தோம்ல, பஸ்ஸில் பார்த்தோம்ல ஒரு பிள்ளை உன்னைய கூட கேட்டுச்சுல மாறி என்ன எங்கேருந்து திருப்பூர் போயிட்டு வரும்போது.
என்னது? ஆமா. ஆஹா, கொடைக்கானல் போயிட்டு வருவோம். கேட்டுச்சு உங்களையும் தான் கேட்டால எல்லாத்தையுமே கேட்பா.
ஆமா இந்தா கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காளவாசல்ல அப்படியே இந்த இடம்லாம் உங்களுக்கே தெரியும், கணேஷ் மருத்துவமனை அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்கு. Black rose biryani. Contact number இருக்குது, உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா வாங்கிக்கலாம். என்னடா
லைவே படம் சும்மா வீடியோ.
சொல்லிட்டியா? ஏய் சொல்லிட்டியால?
ஆ.
தனியா தடுத்து
500.
தனியாக கொடுத்துருவா?
இல்லை, அதிலே சேர்த்து கூட
சேர்த்து வச்சுருங்க. சரி.
வச்சிங்கன்னா ஓகே, தனியாக கொடுத்துருங்க. இல்லைன்னா சரி.
சரி, வச்சுரு, சேர்த்து வச்சு.
இன்னும் யாருக்குள்ள மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்க காயத்ரி? ஏய்
ஏன்டா மத்தவங்களாம் மெசேஜ் பண்ண மாட்டாங்களா? விஷ் பண்ண மாட்டாங்களா யாரும்?
யாரு என்னைய வச்சு அவனுக்கு பழக்கம் தெரியாது, சீனா படாத.
நீ நிறுத்து. எங்க ஊர்க்காரங்க எல்லாம் உங்க ஊர்ல யாருமே எனக்கு மெசேஜ் பண்ணல.
உங்க ஊர் இங்கிலீஷ் ஹிந்தி தானே?
ஆமா, ஹிந்திக்காரங்க.
திருப்பூர் யூபி தானே?
தெரியாது தெரியாது தெரியாது.
உத்தரப்பிரதேஷ் உத்தரப்பிரதேஷ் உத்தரப்பிரதேஷ். உண்மையை ஒத்துக்க.
சோனு எந்த ஊரியா?
சோனு உங்க ஊர் தான்டா, உத்தரப்பிரதேஷ் தான்டா.
பீகார் பீகார் பீகார்.
ஏலா பீகார் இல்லடா, உத்தரப்பிரதேஷ்டா. யூபி யூபின்னு வாங்க. ஆ யூபி யூபி வந்தா கோவம் வருதுல சொந்த ஊர் சொன்னோன்னே.
வாய மூடு.
யூபி வயலுகடா.
சத்தியமா மாறி வாங்க, சும்மா வீடியோ எடுக்கிறாங்க.
ஏய் உன் தங்கச்சிக்கு பரவாயில்ல, என்னாடி
செருப்பாலே இந்த மாதிரி மனுஷன்
பிரச்சனை இல்லை.
எனக்கு பிரச்சனையா இருக்கு. காசு கூட ஆட்டோ ஏறி நான் வீட்டுக்கு போறேன்.
புரியலை.
எனக்கு பிரச்சனையா இருக்கு. காசு கூட
ஏன் காசு வந்துட்டு இல்லை ஏன்ட்ட கேட்குற?
இருந்த காசெல்லாம் புடுங்கிட்டு தானே இருக்க.
இல்லையே,
புடுங்கல நீ.
ஒரு ஒரு நிமிஷமாயா?
பக்கத்தில் வந்துட்டு போடா. காலவாசலில் சாப்பிட்ற பிரியாணி தரமாக இருக்கு. எது சாப்பிடல? சிக்கன் சாப்பிடல சும்மா
எத்தனை நிமிஷம் எடுக்க?
இல்லை வாடா. ம் ஏறா.
செத்து பேரு. அதை மீச மணி எடுத்து வந்து இப்படி சாப்பிட்றீங்க.
என்ன
ஒரு நிமிஷம் முடிஞ்சுச்சு. எடுத்துக்கிட்டே இருக்கவா?
5 4 3.
இதுதான் அந்த அது உனக்கு
ஆ என்ன
உனக்கு இந்த இருக்குடா. அப்படியே அது இங்கே போறாங்க. ம் ஏய் இப்போ இல்லை உனக்கு கால் இல்லடா,
வேணாம், சாப்பிட
இப்போ இல்லடா.
என்ன அவன் உனக்கு அல்வாயை உனக்கு அல்வாய்க்கு
வீட்டில் வந்து அழுதுட்டு இருப்பாளடா.
ஏய், சீ.
பேசாது.
2 நிமிஷம். என்னத்தையா சுத்தி சுத்தி பாக்குற?
ம்
என்னத்த சுத்தி சுத்தி பாக்குற?
அவ்வளோ
ஒரு ஜூஸ் வாங்கி தரியா? சாப்பிட்டு போறேன்.
தீனி போட்டு லெமன் ஜூஸில்
சோடா
இவ்வளோ குடிக்கக்கூடாது.
இப்போ குடிக்கலாம்.
ஆஹா சரி, உங்கள் அம்மாட்ட போன போகிறோம்.
யார் சொன்னது? நீ கேளு, போனை போட்டு கொஞ்சம் குடிக்கலாம்.
ம் அதான் வயிறு காட்டம்டா.
ஹரி 3 நிமிஷம்.
இது ஒன்றும் இல்லடா, பிரச்சனை இல்லடா.
பண்ணாதடா, பண்ணாதடா.
ஜூம் பண்ணவா?
பண்றா
கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டேன். எத்தனை நிமிஷம் எடுக்க?
எடு எடு.
ஆ
எர்றா.
சாப்பிட்டு வரைக்கும் எப்படி சொல்லக்கூடாது.
ம், மணியை சாப்பிட்டியால?
4 நிமிஷம், 5 நிமிஷம் ஆகுது.
இன்னும் 2 நிமிடம் இருக்கும்.
நல்லா திங்கிரி எப்படி பாக்குறதுக்கு.
வேற பசிக்குதாடா?
போதும், கட் பண்ணிருங்க.
ஏய் உட்காந்தாடா, டைமிங் பத்தாடா.
வேற ஏதாச்சும் போட்டுக்கோ.
இப்போ 5 நிமிஷம் ஆயிருச்சு.
என்ன ஒன்றோடு
நிக்கிறான் பாருங்க.
எத்தனை நிமிஷம் இருக்கா மொத்தம்?
ஆளை பிடிக்க முடியல வந்தாச்சு.
அந்த அப்படியே அப்படியே அவன் சுத்தி முத்தி பாக்குறியா?
அங்க ஒரு பொம்பளை சோப்பா இருக்காங்க. என் தள்ளி
ம்
திறந்து உள்ள ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தேன்.
திருட்டு மொழியா இருக்கு.
ம்
அப்புறம் ஃபோன் வேற பண்றான் மாதிரி.
நம்பர் எத்தனை?
லாஸ்ட் 54 54.
அவன் கொப்பளம் கொப்பளம்
ஆ ஏற்றி விட்டேன் மேலே.
எத்தனை ஓடுறீங்க?
6 நிமிஷம்.
ஆறா? அப்படியா? சரி ப்ரோ, பரவாயில்ல, இப்போதான் வந்தோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ சரி, நல்லா இருக்கு ப்ரோ பிரியாணி. எப்படி இருக்கு?
நல்லா சாப்பிட.
எப்படி
இதானே
7 நிமிஷம் ஆகுது.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காளவாசலில் பிளாக் ரோஸ் பிரியாணி கணேஷ் மருத்துவமனைக்கு ஆப்போசிட்டே இருக்குது. பிரியாணி செம்ம டேஸ்ட்டில் இருக்குது. மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க. பாய். ம்
அதுவுமே கவனத்தை கொடுங்க. நான் போட்டு தரேன். ஒரு அரை மணி நேரம் நிக்கிறீங்க. வேலையா வேற காசு.
போனாடே.